அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிற பலன்கள் என்ன, சாதகமற்ற நிலைகள் என்ன, குறிப்பாக மேஷ ராசியினருக்கு 5 மிகப்பெரிய திருப்பங்கள் உருவாக போகிறது. அது என்ன மாதிரியான திருப்பங்கள் பற்றிய பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே 7ஆம் தேதிக்கு பிறகு நடைபெற போகக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி பகவான், அயனசயன போகஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய் அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் மே 1ஆம் தேதி குரு பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. 13ஆம் தேதி சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 20ஆம் தேதி சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 24ஆம் தேதி புத பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 31ஆம் தேதி செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. இதன் அடிப்படையில் எந்த ஒரு காரியத்திலையுமே நேர்மையும் உண்மையும் கொண்ட மேஷராசி அன்பர்களே, மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் கடுமையாக உழைக்க தயங்காதவராக இருப்பீங்க. நேரத்தின் அருமையை உணர்ந்தவர்களாகவும் இருப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் பல உண்டாக காண்பீங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாக பெரும் திறமையாக எதையும் சமாளித்து விடுவீங்க. திட்டமிட்ட பொருள் வரவை தரும். செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகுங்க. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆனால் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாக பெறும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலையுமே சாதகமான முடிவை பெறுவீங்க.
இழுபறியாக இருந்த காரியங்களில் கூட எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கப்பெறும். விருதுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். கடன் தொல்லை குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் போட்டிகள் நீங்க பெறும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகளும் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாக பெறுவீங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா சற்று குறைய ஆரம்பிச்சிடும். வழக்கு விவகாரங்களில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த பலதரப்பட்ட தடங்கல்கள் நீங்க பெறும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலையவும் நேரிடலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகிடும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் ஈடுபடக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை நடத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் சுய முயற்சிகளால் செயற்கரிய செயல்களை செய்து முடிச்சிடுவீங்க. அதிக வேகம் இல்லாமல் நிதானமாகவும் பொறுப்புடனும் காரியமாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். தெய்வ வழிபாடுகளில் மனம் ஈடுபட ஆரம்பிக்கும். வீண் அபவாதங்களில் இருந்து விடுபடுவீங்க. சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் ஆகியவை நடைபெறலாம். உங்களின் இரக்க குணத்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் சிலருக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி ஆகியவை ஏற்படலாம். தாயார் வழி உறவுகள் சீராகும். உங்களுக்கு எதிராக கலகம் செய்தவர்கள் அடங்கி போவாங்க.
வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு தலைமை பொறுப்புகளும் கிடைக்கப்பெறும். முக்கியமான பூஜைகள் ஹோமங்களை இல்லத்துல நடத்துவீங்க. அசையா சொத்துக்களால வருமானம் வர தொடங்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப்பெறும். உங்களின் முகத்துல வசீகரம் உண்டாகும். பிறரை கவரக்கூடிய வகையில பேச்சு திறமை அதிகரிக்கலாம். குடும்பத்தினருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். கல்வி கேள்விகளில் அரிய சாதனைகளில் செய்யக்கூடிய ஆற்றலையும் பெறுவீங்க. உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களுக்கு தக்க அறிவுரைகளை வழங்கி அவர்களை உங்களுக்கு ஆதரவாக்கி கொள்வீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் சக ஊழியர்களினுடைய உதவியால் வேலைகளை குறித்த காலத்திற்குள் செய்து விடுவீங்க. மேலதிகாரிகள் உங்களின் கோரிக்கைகளை உணர்வு பூர்வமாக பரிசீலித்து உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுப்பாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்க பெறும், லாபம் பெருகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பை பெற்று செயல்பட்டால் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள் அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. கட்சி மேலிடத்திடம் உங்களின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். அரசு அதிகாரிகளால் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்குவீங்க. கலைத்துறையினரின் முயற்சிகள் வெற்றி பெறும். அதனால புகழை தக்க வைத்தும் கொள்வீங்க. உங்கள் படைப்புகளை புதிய வடிவத்தில் தருவீங்க. பெண்மணிகள் கணவருடன் விட்டு கொடுத்து பழக வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் நிம்மதி நிறையும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. பிறரிடம் பேசும்போது நேரத்தில் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெற்றோரின் ஆதரவுடன் வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியடைவீங்க. ஆசிரியர்களினுடைய ஆதரவும் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் புதிய நண்பர்களை அதிகம் நம்ப வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் குறைய ஆரம்பிக்கலாம். பணவரவுக்கு சில நேரங்களில் குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். வாழ்க்கையில முன்னேற வேகம் காட்டுவது அவசியமாகிறது. மனக்குழப்பம் நீங்க பெறும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் காரியங்களில் ஈடுபடுவீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலை குறையும். அனைத்து வகைகள்லையும் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சற்று கூடுதலாக எதிலையுமே கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல தடங்களும் உருவாகலாம். எந்த காரியத்தையுமே யோசித்து செய்வது ரொம்ப நன்மையை தரும். அதே மாதிரி அனைத்து காரியங்கள்லையுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா இடைவெளி குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கலாம். எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்துல தடங்கல்கள் ஏற்படலாம். அதனால வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது அவசியமாகிறது. கணவனின் உடல் நலத்துல கவனமாயிருங்க. உங்களுடைய புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க.